பிடி மற்றும் பிஆர்டியோடைய counseling முடிச்சிட்டு பணிக்கு செல்லும் ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ நீங்கள் counseling போயிட்டீங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டரெல்லாம் வாங்கிட்டீங்க. இப்போ என்னென்ன வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றணும், பார்ட் 2 உடைய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி இப்போ counseling போனவங்க என்னென்னலாம் செய்யணும், ஸ்டார்டிங் என்ன பண்ணணும், என்னென்ன சர்டிஃபிகேட் கொண்டு போகணும், சிஓ ஆஃபீஸ்க்கு என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றது எல்லாமே நான் பார்ட் 1 வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய பார்ட் 2 வீடியோங்க. ஸோ இப்போ எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ வந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாம் எப்படி கொடுப்பாங்க அப்படின்ட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இரண்டும் கையில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் ஒன்று counseling முடிஞ்ச உடனே உங்களுக்கு டைரெக்டாக counseling முடிஞ்ச உடனே அப்பாயின்மெண்ட் அத்தாரிட்டி உங்களுக்கு கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அல்லது 10-11 ஆண்டுகள் கழித்து ஆசிரியர் பணி என்பது வழங்கப்படுகின்ற காரணத்தினால் ஒரு அரசு விழா வைத்து அதில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப காலம், ஒரு 10 வருஷம் 11 வருஷம் கழிச்சு தான் இந்த போஸ்டிங்கே போடுறாங்க. அப்படின்ற பட்சத்துல ஆசிரியர் பணி வழங்கப்படுவதுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு அரசு விழாவா வச்சு கூட உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என்பது உங்களுக்கு 2 காப்பி ஒரிஜினல் அப்படின்ட்டு வழங்கப்படுங்க. சரிங்களா? 2 காப்பியில ஒரு காப்பி நீங்க போயிட்டு நீங்க சிஓ ஆபீஸ் இந்த வெரிஃபிகேஷன் பண்ணணுங்க. ஆபீஸ் எல்லாம் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு நீங்க ஸ்கூல்ல கொடுக்க வேண்டிய இருக்குங்க. ஒரு காப்பி ஒரிஜினலை உங்ககிட்ட வாங்கிப்பாங்க. இன்னொரு காப்பி அப்படின்றது நீங்க ஒரிஜினலை பத்திரமா வச்சுக்கணுங்க. அதுதான் உங்களுடைய அந்த எஸ்ஓன்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்க பத்திரமா வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இன்னும் அந்த ஆர்டரையும் நீங்க ஒரு 5-6 காப்பி ஜெராக்ஸ் போட்டும் வச்சுக்கலாம். ஏன்னா உங்ககிட்ட சிஓ ஆபீஸ் மற்ற எல்லா இடத்துலையும் கேட்கும் பொழுது நீங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டரை ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்க வேண்டியதா இருக்கும். அதனால முன்னாடியே நீங்க ஒரு 5-6 காப்பி ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ நீங்களும் ஒரு காப்பி பத்திரமா ஒரிஜினலா நீங்களே வச்சுக்கோங்க. அதை வச்சு நீங்க பாதுகாப்பா வச்சுக்கணும். உங்களுக்கு எதிர்காலத்துல கட்டாயமா தேவைப்படும் அப்படின்றத நான் கண்டிப்பா இப்பவே நான் சொல்றேன். அடுத்தடுத்து முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேலைக்கு போனா நமக்கு சம்பளம் அப்படின்றது வரும் இல்லைங்களா? ஸோ அந்த சம்பளத்துக்கான தான் நம்ம போறோமே. ஸோ சம்பளத்துக்கான தயாரிப்புகளை நம்ம பார்க்கலாம். ஸோ பேன் கார்டு யார்கிட்ட எல்லாம் இல்லையோ அவங்க பேன் கார்டு அப்ளை பண்ணி தயவுசெய்து பேன் கார்டை ரெடியாக வச்சுக்கோங்க. கட்டாயமாக அந்த பேன் கார்டு வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து சேலரி கிரெடிட்டே ஆகாது. ஏன்னா நம்ம வந்து அரசாங்கத்தில் சம்பளம் வாங்குற அப்படின்றப்ப நம்முடைய வருமானத்தை முறையாக அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டணுங்க.
ஸோ இதனால் பேன் கார்டு உங்ககிட்ட இல்லைன்னா பேன் கார்டை வாங்கி வச்சுக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் கார்டு, ஆதார் கார்டு இரண்டையும் லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. லிங்க் பண்ணலாம் கூட அதை லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. லிங்க்ஸ் எல்லாமே யூடியூப் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும், எல்லா வெப்சைட்லேயும் இருக்குது. இல்லை இ சேவை மையத்தில் போனீங்கனாலும் லிங்க் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அடுத்தபடியாக பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது நீங்கள் எந்த நேஷ்னலைஸ்டு பேங்க் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம், எந்த பேங்க் வேணாலும் கொடுக்கலாம், அதில் எந்த தடையும் இல்லை. ஆனால் ஸ்டேட் பேங்க் கொடுக்கறது உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா செக்யூரிட்டி சேஃப்டி பர்பஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ஸ்டேட் பேங்க்ல எந்த விதமாக கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்க தான் செய்யும், ரெஸ்பான்ஸ் எல்லாமே கம்மியாக தான் இருக்க செய்யும். ஆனால் செக்யூரிட்டி சேஃப்டி பர்பஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஸ்டேட் பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படி வச்சுக்கினாலும் உங்களுடைய பெஸ்ட்டு. அப்படி போயிட்டு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா எனக்கு வந்து சேலரி கிரெடிட் ஆகும், கரண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணி கொடுங்கன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய லெட்டர் எல்லாமே உங்களுடைய மேலதிகாரியோட லெட்டர் கொடுத்த உடனே உங்களுக்கு கரண்ட் அக்கௌண்ட்டாகவும் ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ எஸ்பிஐ அதில் ஆனால் எஸ்பிஐ பேங்க் வந்து இந்திய எஸ்பிஐ அக்கௌண்ட் இருந்தால் உங்களுக்கு சில நன்மைகள் உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா எனக்கு சேலரியோ அன்னைக்கு மாலைக்குள்ளாரே உங்களுக்கு பணம் வந்துடுங்க. பணம் அப்படின்றது ரிசர்வ் பேங்க் தான் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ரிசீவ் ஆகிடும். அதே போல் நீங்கள் அதர் பேங்க் வச்சுருந்தீங்கன்னா, இப்போ இந்தியன் பேங்க்ல, கனரா பேங்க்ல எல்லாம் வச்சுருந்தீங்கன்னா ஒரு நாள் லேட் ஆகுங்க சேலரி கிரெடிட் ஆகிறதுக்கு. ஓகேங்களா? அதனால கொஞ்சம் ஸ்டேட் பேங்க்கை நீங்கள் மாறிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. சேலரி தாமதமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஸ்டேட் பேங்க்ல சம்பளம் தன்னை அந்த அன்னன்னைக்கு மாலைக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைக்கு கிடைச்சிரும், அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிடும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால தயவு செய்து உங்களால் முடிந்த வரைக்கும் ஸ்டேட் பேங்க்ல ஒரு அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து உங்களுடைய மேனேஜர், உங்களுடைய அத்தாரிட்டி யாருக்கிட்ட இருக்காங்களோ நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் இல்லைன்னா அதை கொடுத்து நீங்கள் அதை கரண்ட் அக்கௌண்ட்டாக மாற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து அது சேலரி அக்கௌண்ட்டாக கிரெடிட் ஆகிருங்க, மாறிக்கங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட்டே கிரியேட் பண்ணி வச்சிருந்தாலும் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சம்பளம் வந்ததுக்கப்புறம் உங்களுடைய ஃபேஸ் இப்போ வச்சு நம்ம அதை சேலரி அக்கௌண்ட்டாக மாற்றிக்கலாம். அதே போல் உங்களுடைய State Bank of India account இல்லை அப்படின்னா கிரியேட் பண்ணி ஏற்கனவே இருக்கிறவங்க கிரியேட்டும் பண்ணி வச்சுக்கலாம், இல்லைன்னா இப்போ கூட ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ பேங்க்கு பேன் கார்டு அட்டாச் பண்ணி வச்சுக்கோங்க, ஆதார் கார்டு லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சேலரி வந்தால் மெசேஜ் வர மாதிரி உங்களுடைய ஃபோன் நம்பரையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஃபோன் நம்பர் வெரி வெரி இம்பார்ட்டன்ட்ங்க. சேலரி வந்துச்சா இல்லையான்றதை உங்களால் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபோன் நம்பரையும் லிங்க் பண்ணிங்கன்னா அது கரெக்டாக இருக்குங்க. உங்களுடைய ஃபோன் நம்பரை கரெக்டாக அப்டேட் பண்ணியிருக்கிற ஃபோன் நம்பரை அதில் லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்றது இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஸ்ஆர் புக்கு நம்ம கண்டிப்பாக வாங்கணுங்க. எஸ்ஆர் புக்கு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரிஜிஸ்டர் புக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நாம தான் வாங்கிட்டு போய் கொடுக்கணுங்க. இதை வந்து நம்முடைய பள்ளியில மெயின்டைன் பண்ணுவாங்க.
நம்மளுடைய பணி தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளும் இதை நோட் பண்ணுவாங்க. லீவாக இருக்கட்டும், நம்ம மெடிக்கல் லீவ் போடுறதா இருக்கட்டும், நம்முடைய எல்லா விஷயங்களையுமே இங்கே மெயின்டைன் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் எஸ்ஆர் புக் அப்படின்றது நம்ம கண்டிப்பாக வாங்கிட்டு போகணும். இதை நீங்கள் இப்போவே வாங்கணும்னு அவசியம் கிடையாது. கலந்தாய்வு முடிஞ்சு பள்ளிக்கு போறீங்க பார்த்தீங்களா, அந்த முதல் நாளே நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஆனால் இப்போ கட்டாயமாக இருக்கணும். எஸ்ஆர் புக் வாங்கும் பொழுது ரொம்ப கவனமாக செயல்படுங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்கிற பேப்பர், ஒரு 70 இல்லை 80 GSM இருக்கிற மாதிரி வாங்குங்க. குவாலிட்டியான புக்கு நீங்கள் வாங்கணும். அதே போல் சைஸ் ஓகேங்களா, நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி வாங்க. ஒரு நல்ல ஸ்டேஷ்னரி ஷாப்பில் போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பெரிய புக்காக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது 60 வரைக்கும், 60 வயசு வரைக்கும் ஒர்க் பண்ண போகிறீங்க. அப்போ அவ்வளவு நாட்களுக்கு உங்களுடைய விவரங்கள் எல்லாமே இதில் தான் பதியப்படும். அதனால கொஞ்சம் நல்ல பெரிய புக்காக வாங்கிக்கோங்க. அப்படியே சின்ன புக்காக வாங்கிட்டோம்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா இதில் இடம் பார்த்தாலும் மறுபடியும் இன்னொரு புக்கை வாங்கி ஆட் பண்ணணும், இல்லை பேப்பர் ஜெராக்ஸ் எடுக்கணும், அதில் எக்ஸ்ட்ரா வந்து பேப்பரையும் அட்டாச் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அதனால வாங்கும் பொழுதே ஒரு பெரிய எஸ்ஆர் புக்கை நீங்கள் ஸ்டேஷ்னரி ஷாப்பில் போயிட்டு வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஓகேங்களா? அடுத்து உங்களுடைய மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டுங்க. மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் இப்போவே வாங்கணுமா, யார்கிட்ட வாங்கணும் அப்படின்றது நிறைய கேள்வி இருக்கும். சர்டிஃபிகேட் அப்படின்றது கலந்தாய்வுக்கு தேவையில்லை. ஆனால் நீங்கள் கலந்தாய்வு முடிஞ்சு பணியில சேரும்பொழுது சிவில் சர்ஜன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நீங்கள் சிவில் ஜிஹெச்சில் போனீங்கன்னா போயிட்டு மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டாக்டர் வந்து உங்களுடைய சொல்லுவாங்க, யார்கிட்ட வாங்கணும் அப்படின்றதையும் சொல்லுவாங்க. அந்த ஃபார்ம் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய செக் பண்ணுவாங்க. உங்களுடைய பிளட் டெஸ்ட் எல்லாமே அதெல்லாம் செக் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டை கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வாங்கி ஆகணுங்க. ஸோ அவசியம். இதில் கலந்தாய்வு முடிந்த பிறகு அல்லது அதை counseling போகிறப்போ நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய குழுக்களில் நீங்களும் கேட்டிங்கன்னா அந்த குழுக்களுடைய ஃபார்மேட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தெளிவாக ஜிஹெச் போயிட்டு நீங்கள் அதை வாங்கிக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தில் ஒரு ஆணை கொடுத்துருக்காங்க. ஜிஓ அரசு பணியில் இருக்கிற எல்லாருமே தமிழில் தான் கையொப்பம் இடணும் அப்படின்றத தெரிஞ்சிருக்காங்க. அதனால இப்போ இருந்தே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் கையொப்பம் எடுக்க பழகிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் கையொப்பம் இட்டிருப்பீங்க, இவ்வளவு நாள் இருக்கட்டும். உங்களுடைய சைன் பண்ணுறது தமிழில் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டங்க. சைன் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மீண்டும் இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கு. இது எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.